ஒன் லாஸ்ட் டைமாக தோனியோட லாஸ்ட் மேட்ச் ஆகுது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கவங்க எல்லாரும் மேலே இருக்க டீம் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. இன்னைக்கு மட்டும் சிஎஸ்கே ஜெயிச்சாங்க அப்படின்னா ஆர்சிபிக்கும் பஞ்சாப்க்கும் மிகப்பெரிய உதவி பண்ணுவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸ்குவாட் எப்படி இருக்க போது, யாரெல்லாம் வந்து சிஎஸ்கே யூஸ் பண்ண போகிறாங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நைட்லாம் போடுறீங்க, காலையிலையும் வீடியோ போடுறீங்க, உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கன்சர்னோட பேசுகிறீங்க. ரொம்பவே thanks. அந்த நல்ல உள்ளத்துக்கு ரொம்பவே நன்றி. சரி, நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு தோனி டாஸ் போடும்போது வந்து கண்டிப்பாக ஒரு விஷயத்தை கேட்பாங்க, அடுத்த சீசன் விளையாடுவீங்களா, இதான் உங்கள் கடைசி மேட்சா அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்பாங்க. அதுக்கு வந்து டெஃபினெட்லி not சொல்கிறாரா, இல்லை வந்து நான் ஒரு ஜனவரி பிப்ரவரியில் சொல்கிறேங்க, இந்த வருஷம் எண்டில் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் கேப்டனாக இது அவரோட கடைசி மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நெக்ஸ்ட் சீசன் கண்டிப்பாகவே பார்த்தீங்கன்னா வேற கேப்டன் தான் வரப்போறாரு. ருத்ராஜா, சாம்சனா, ரிஷப் பண்டா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம பல வீடியோ போட்டோம். ஜிடியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்க வின்னிங் காம்பினேஷனோட தான் இன்றைக்குமே இறங்குவாங்க. சிஎஸ்கேவும் அதே மாதிரி தான் அவங்களோட வின்னிங் காம்பினேஷனில் தோல்வி காம்பினேஷனாக அதே காம்பினேஷனோட சேம் 11 அப்படின்ற மாதிரி தான் இறங்குவாங்க. சர்ப்ரைஸ் என்ன, இன்னைக்கு திருப்பாத்தியும் தீபக் கூடாவே எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா லாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பிக் மாதிரி ஒன்று சிஎஸ்கே போட்டிருக்காங்க. போன பிளேயிங் லெவனில் என்ன இருந்துச்சோ அது அப்படியே இருக்குது. மேபி பார்த்தீங்கன்னா அஸ்வின், ஜடேஜா, நூர், பத்திரானா, பார்த்தீங்கன்னா உர்வில் பட்டேல் அதே காம்பினேஷனோட தான் போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு மட்டும் சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே பஞ்சாப்க்கும் ஆர்சிபிக்கும் ஒரு லக் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எலிமினேட்டர் ஆடாமல் வந்து குவாலிஃபயர் ஆடலாம். ஆனால் இங்கே கடப்பாறை டீம் வேற வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு ஜிடி தோத்துட்டாங்கன்னா வந்து சோலி முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு 18 பாயிண்ட் தான். பஞ்சாப் வந்து மும்பையை ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டத்தில் இருக்காங்க. ஆர்சிபி எல்எஸ்டியோட ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற கட்டத்தில் இருக்காங்க. ஆனால் அது நடக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா கீழே இருக்கவங்க எல்லாரும் போட்டு அடி அடி பொதகுலி பாய்ஸ் நான் சொல்லியிருக்கேன். போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்களையும் காலை பிடிச்சி உருவி விட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஜிடியோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துருவோம். ஜிடியோட பிளேயிங் லெவனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜெரால்ட் கோட்டிஷ் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவருக்கு நிறைய போஸ்ட்டுகள்லாம் போட்டுட்டு இருக்காங்க. சாயோட பர்த்டேன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் செம்மையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அகமதாபாத் ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சேஸ் பண்ணாலும் ஜெயிச்சிருவாங்க, டிஃபெண்ட் பண்ணாலும் ஜெயிச்சிருவாங்க. அந்த ஒரு மோட்டில் தான் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஜாஸ் பட்லரை பொறுத்தளவு இன்னைக்கு எப்படியாச்சும் இவங்களை வந்து பாயிண்ட்ஸில் ஃபர்ஸ்ட்டில் உட்கார வச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருமே நினைப்பாரு. அதனால வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓப்பனிங் காம்பினேஷன் நல்லாவே தெரியும், கில், சாய் சுதர்சன், அதுக்கப்புறமேட்டு ஜோஸ் பட்லர். இவங்களை மட்டும் எந்த ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளேல 3 விக்கெட் எடுக்கிறாங்களோ அவங்க வின் பண்ணிடலாம். ஆனால் எடுக்க முடியாமல் தவிக்கிறாங்க. கலீல் அண்டு பார்த்தீங்கன்னா ஏகே நூர், இவங்க 3 பேர்த்தாலையும் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இவங்களை 3 பேரையும் எடுத்துட்டாங்க அப்படின்னா I think பார்க்கும்போது ரொம்ப ஷாருக் கான் ஒரு 50 ரன் தேத்துறாருன்னே வச்சுப்போம், ரூதர்ஃபோர்ட் குரூசியல் நீங்கள் தேத்துறாருன்னே வச்சுப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் 180 170க்குள்ள அவங்கள சுருட்டிடலாம் இந்த 3 பேரை விக்கெட் எடுத்தால் மட்டும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பேட்டிங் அந்த அளவு தெவாட்டியா வந்து ஒரு 10 பால் பார்த்துட்டு அப்புறம் தான் தூக்கி சொருகு சொருகுன்னு சொருக ஆரம்பிப்பார். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் உங்களை கட்டுப்படுத்தினாவே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட பவுலிங் லைனப்பை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரபாடா இருக்காரு, ரஷீத் கான்லாம் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. அர்ஷத் கான் ஓரளவு டீசெண்டாகவே போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. கோட்டிஷே எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியுமே சொல்றாங்க. பிரசித் கிருஷ்ணா வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. போன மேட்ச் பார்த்தீங்கன்னா விட்டு உரி உரி எங்கள் பர்பிள் கேப்பா இங்கே வாடி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடின்னு அடித்தாங்க. அதனால் பேட்டிங்கும் நல்லா இருக்குது, வந்து பவுலிங் பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டாகவே இருக்குது. பழைய ஃபார்முக்கு வந்து கான் வந்துட்டாங்க அப்படின்னா இன்னுமே நல்லாவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அர்ஷத் கானை பொறுத்தளவு அவர் வருவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து அப்படியே நம்ம சிஎஸ்கேக்கு போனோம் அப்படின்னா டீம் வந்து வந்து எங்கிட்டு போனாலும் அடிக்கிறாங்கடா அப்படின்ற மாதிரி டீம் சுத்தமாகவே செட் ஆகலை. ஓப்பனிங் தோனியும் அஸ்வின் வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த மாதிரி தான் டீம் நிலைமை இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க கீழே இருக்க புதகுழி பாக்ஸ் வந்து மேலே இருக்க அடிக்கிறாங்க, சிஎஸ்கே உனக்கு அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னை பொறுத்து மற்ற டீம்னா கூட ஷோராக சொல்லிடலாம். டெல்லியா 7 பேட்டிங் வச்சிருக்காங்க, எல்எஸ்டியா எதுவுமே இல்லை, பூரான் இருக்கான் போட்டு அடிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். எஸ்ஆர்ஹெச்சா கடப்பார பேட்டிங் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். ஆனால் சிஎஸ்கே பொறுத்தளவு நம்ம நம்பிக்கையாக வந்து ஒரு விஷயத்த சொல்லவே முடியாது. ஏன்னா அவ்வளோ வந்து டிப்ரெஷன் நம்மளை ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்கள பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. அவங்கள நம்பி வந்து கண்டிப்பாக சொல்லவே முடியாது. அந்த கேகேஆருக்கு ஜெயிச்ச மேட்சோ எல்எஸ்சிக்கு ஜெயிச்ச மேட்சோ பார்த்தீங்கன்னா நல்லா சர்ப்ரைஸே ஆகலை, ஏதோ ஜெயிச்சிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜெயிச்சா ஜெயிக்கலாம், ஜெயிக்காட்டி போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஜிடி வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நம்ம சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யாராச்சும் ஒருத்தர் வந்து ஒரு விஜய் சங்கரோ, கடைசி டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நேத்தன் எல்ஸோ, எதையாச்சும் ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் கோபாலோ, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா கோஸ், இந்த மாதிரி யாராச்சும் ஒரு ஆளை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இவங்க வந்து யூஸ் பண்ணிலாம் பார்க்க மாட்டாங்க. தலை வந்தானே எதுவும் சேஞ்சஸ் இருக்கா, சேம் 11 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அதே 11 இருந்துச்சு அப்படின்னா ஓப்பனிங் வந்து டெவன் கால்வே போன மேட்ச் வந்து கொஞ்சம் இன்டென்ட்டோட ஆரம்பிச்சாரு. இந்த மேட்ச் அவர் ஓரளவு நின்றுட்டாரு. இங்கிட்ட ஆயுஷ் மாத்திரை போட்டு பொழக்கிறாரு அப்படின்னா கொஞ்சம் வந்து ரன்ஸை தேத்த பார்க்கலாம். அப்புறம் உர்வில் பட்டேல், டெவல் பிரவீஸ், அப்புறம் ஜடேஜா, அஸ்வின் இவங்கள லைனாக போட அப்படியே பேட்டிங் போவாங்க. பவுலிங்கை பொறுத்தளவுக்கு அன்சுல் கம்போஜ் அண்டு நூர் அண்டு பார்த்தீங்கன்னா கலீல், மதீஷா பத்திரானா இவங்களோட தான் போக போகிறாங்க. அஸ்வின்ட்ட ஒரு 2-3 ஓவர் வாங்குவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அஸ்வினாக இருக்கட்டும் ஜடேஜாவாக இருக்கட்டும் ஏதாச்சும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். அஸ்வின் கண்டிப்பாக ஏற்படுத்தியே ஆகணும். இல்லைப்பா நான் எதுவுமே பேட்டிங்லேயே எதுவும் பண்ணல, பவுலிங்லேயே எதுவும் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த சீசன் வந்து வேறு ஜெர்சியில் பார்க்கலாம். இல்லைன்னா வேறு ஜெர்சியில் பார்க்க முடியாத ஒரு நிலமை கூட ஏற்படும். ஏன்னா இவ்வளோ இன்ஃபார்மில் இருக்கும்போது கண்டிப்பாக வேறு டீம் எடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா சரி எடுத்து பார்ப்போமே அப்படின்னு எடுத்தால் மட்டும்தான் உண்டு. இல்லைன்னா வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடுமையே என் கையிலடா அப்படின்ற மாதிரி ஜிடி வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவை நம்பி இருக்காங்க.
ஆர்சிபியும் அதே தான், பஞ்சாப்பும் அதே தான். எப்படியாச்சும் ஜெயிச்சிருங்கண்ணே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சூரரை போட்டுல எப்படியாச்சும் ஜெயிச்சிடுறா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் நம்ப முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தலை அவர்களோட லாஸ்ட் மேட்சாக இருக்குமா? ஏன்னா வந்து அவர் சென்னையில் தான் வந்து ஆடுறேன்னு சொல்லியிருந்தார். என்னை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி வந்து இதை சொல்ல மாட்டார். டிசம்பர் வாக்கில் சொல்கிறேன்டா, இப்பயே ஏன்டா என்னை போட்டு உயிர் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். பிளே ஆஃப் விஷயத்தை நம்ம பார்த்தலாம். பிளே ஆஃப் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இன்னமுமே வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து கன்ஃபார்ம் ஆகலை, தேர்டு ஃபோர்த்தும் கன்ஃபார்ம் ஆகலை. அது வந்து அப்படி ஒரு மாதிரியே போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து இன்னைக்கு சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஜிடிக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னால் அவங்க வந்து ஆர்சிபியும் பஞ்சாப்பையும் டிஃபெண்ட் பண்ணி இருக்கிற நிலைமைக்கு ஆயிரும். அவங்களும் ரெண்டு தோக்கிற மாதிரி இருக்கணும். மும்பை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஐயா ஏற்கனவே நம்மளை அடிக்கிற நிலைமை வந்து திரும்பி அடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்துலையுமே இருக்கணும். இதுக்கப்புறம் வர மேட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா குரூசியலாக இருக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா மும்பைக்கும் பஞ்சாப்க்கும் இருக்குது. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் இருக்குது. மதியான மேட்ச் வந்து இது வந்து முடிவு பண்ணுற மேட்சாக இருக்கும். நைட்டு மேட்ச் வந்து அவ்வளோதான், ஏதோ அட்டவணை போட்டாங்க விளையாண்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேகேஆராக இருக்கட்டும் எஸ்ஆர்ஹெச்ஆக இருக்கட்டும் அவங்க விளையாடுறாங்க. பேட் கமெண்ட்ஸ்லாம் உண்மையிலேயே நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா அவங்க சீசனை விட்டு வெளியில் எப்பயோ போயிட்டாங்க. இல்லைப்பா WTC இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன், வந்து பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணுறதா இருக்கட்டும். கோவிட்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிராவிஸ் கெட்டு பண்ணுறா அந்த மாதிரி ஒரு கன்ஃபார்ம் சூப்பரான டீமாகவே இருக்காங்க. இன்னைக்கு வின்னிங்கோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுமே நினைப்பாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.